ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் செப்டம்பர் பதினாறு. முதன் முதலில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? நாம் ஆத்மா, பரம்பிதா பரமாத்மாவும் ஆத்மா. ஆனால் அவர் பிறவி பிறவிகளுக்கான பாவம் அழிப்பதற்காக வருகிறார் என்பதை. யாருக்கு பணம் கொடுத்தால் அது தானம் ஆகாது என்று ஈஸ்வரன் கூறுகிறார். பிச்சை எடுப்பவர்களுக்கு, ஏனெனில் அது அவர்களுடைய தொழில் என்பதால். இந்த உருவாக்கப்பட்ட நாடகத்தில் எது சந்தேகத்திற்கான விஷயமே இல்லை. எத்தனை தடைகள் வந்தாலும் விநாசமும் ஸ்தாபனையும் நடந்தே தீரும் என்பது. மனிதர்களுக்கு எது தெரியாது? முக்திதாம் மேலே இருப்பதும் சொர்க்கம் கீழே இருப்பதும். எது இப்போது படம் பிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது? முழு நாளின் நடிப்பு வினாடிக்கு வினாடி படம் பிடிக்கப்படுகிறது. ஆத்மாக்களுக்கும் தேவாத்மாக்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஆத்மாக்கள் தூய்மையற்று இருப்பதால் பரமாத்மாவை நினைவு செய்ய வேண்டும். தேவாத்மாக்கள் தூய்மையாக இருப்பவர்கள் பலனை மட்டும் அனுபவிப்பார்கள். சீதையை ராவணன் கடத்திச் செல்லவில்லை, சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? சிவன் எப்பேற்பட்ட நேரத்திலும் சம்பந்தத்தை ஏற்று கடைபிடிப்பதற்காக கட்டுப்பட்டு உள்ளார். நன்றி. ஓம் சாந்தி.